ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரையிலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த பகுதியிலே சர்தை சபைக்கு ஆண்டவராகிய Jesus Christ யோவான் மூலமாக ஆவியானவரை கொண்டு எழுத வேண்டிய செய்தியை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். நீ எழுத வேண்டியது என்னவெனில், சர்தை சபையின் தூதனுக்காக பேசுகிறார். சர்தை பட்டணமானது தியத்ராவிலிருந்து தெற்கில் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு செல்வ சிறப்பான ஒரு நகரமாக இது இருந்தது. இங்கே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், ஏழு ஆவிகளையும், அதாவது பரிசுத்த ஆவியானவரையும், ஏழு நட்சத்திரங்களையும், அதாவது ஏழு சபையினுடைய தூதர்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது என்று இங்கே தொடங்குகிறார். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம உலக பிரகாரமாக பார்க்கும் பொழுது சபையில் நிறைய ஆத்துமாக்கள் இருந்தாங்கன்னு சொன்னால், சபையினுடைய நடவடிக்கைகள்லாம் பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நம்ம நினச்சிக்கிறோம், எப்பா சபை ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவ்வளோ அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம வெளியே தோற்றத்தை பார்த்துட்டு நாம் கணிக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, எல்லாமே அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமுமா இருக்கிறதுனால அவர் முகத்தை பார்க்கிறதில்ல, இருதயத்தை பார்க்கிறார். ஆவிக்குரிய அந்த நிறைவை, அந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை எண்ணிக்கையை வைத்தல்ல, அவர்களுடைய கிரியைகளை வைத்து ஆண்டவர் இங்கே பார்க்கிறார். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்றே சொல்லுகிறார். நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறார். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ இறந்த நிலைமையில நீ காணப்படுகிறாய். அதாவது இந்த சபையில முதல்ல அவருடைய முன்னோர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில சிறந்து விளங்கி இருக்கக்கூடும். அப்படியே சந்ததி சந்ததியாக அந்த சபையில இருக்கக்கூடியவங்க அந்த முழுமையான ரட்சிப்பை அடைய முடியாதபடி, முழுமையான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை அடைய முடியாதபடி ஏனோ தானோன்னு சொல்லி கடமைக்காக சந்ததி போகுது அப்படின்னு வருகிறவர்களின் கூட்டத்தினால இந்த நிலைமைக்கு இந்த சபைகள் ஆகியிருக்கக்கூடும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தோம், அது நல்ல ஆவிக்குரிய சபைப்பா, அது ஆவியானவரை பெற்ற சபை, அது முழு சத்தியத்துக்கும் கீழ்ப்படிந்து நடந்த சபை. அதனால அதில் இருக்க எல்லாருமே அவங்க எல்லாருமே ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா தேறினவங்க, உயிருள்ளவங்க என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படி பெயர் பெற்றிருந்தாலும் நீ செத்தவனாய் இருக்கிறாய். நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது நீ விழித்து கொண்டு என்று சொல்லுகிறார். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். எபேசியருக்கே பவுல் எழுதும்பொழுது இப்படிதான் எழுதுகிறார், தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்துரு. ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் ஆவிக்குரிய சபையில இருக்கிறதுனால வளர்கிறதில்ல, ஆண்டவரை அறிந்து அவருடைய சத்தியங்களுக்கு கீழ்ப்படிந்து என் கிரியைகள் அவருக்கு பிரியமுள்ளதாக இருந்ததுன்னு சொன்னாதான் நான் வளர முடியும். அதனால நீ விழித்து, அதாவது மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார் என்று எபேசியரில் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சர்தை சபையில ஆவிக்குரிய தூக்கத்துல அங்கே இருக்கக்கூடிய விசுவாசிகள் இருந்தார்கள். அவருடைய உண்மையான நிலையை அவர்களால் அறிய முடியல. அதனால தான் இங்கே ஆண்டவர் பேசுகிறார், ஸ்திரப்படுத்து. அதாவது முழுவதுமாக நம்பிக்கையற்ற நிலையில சபை இல்லை. அவர்களுக்கு இருந்த உண்மையும் வெளிச்சமும் அவர்கள் மத்தியில ஒரு மறிக்கிற நிலையில இருந்தது. அவர்கள் தங்களை குறித்த நல்லா தான் இருக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் நீ மறிக்கிற நிலையில இருக்கிறான்னு சொன்ன பிறகுதான் அந்த உண்மையும் வெளிச்சத்தையும் அவர்கள் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அந்த நிலைமையிலிருந்து அவர்கள் தேறி வர வேண்டும், ஸ்திரப்பட வேண்டும் என்று ஆண்டவர் பேசுகிறார். வசனம் மூன்றுல, ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து. கேட்டு பெற்றுக்கொண்டனா தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. நீ தேவனுடைய வார்த்தையை எப்படி நீ கேட்டு அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டாயோ அவைகளை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு என்று பேசுகிறார். அதை கை கொண்டு அந்த வசனங்களை நீ விடாதபடி அவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் பேசுகிறதை பார்க்கிறோம். எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இங்கே எபிரேய ஆக்கியோன் எழுதும் பொழுதும் இதே போலதான் சொல்லுகிறார். ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். இதைத்தான் இங்கே Jesus Christ யோவான் மூலமாக சொல்லுகிறார். நீ கேட்டு பெற்றுக்கொண்ட தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு அவர்களிடமிருந்து அல்லது அவர்கள் வழுகி விடுகிறது போல ஒரு சூழ்நிலை இருந்தபடியினால நீங்க சத்தியத்தை மதிக்க வேண்டும், சத்தியத்தை பிடித்து கொள்ள வேண்டும், சத்தியத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இல்லைன்னா சபை மரணத்துக்குள்ள மூழ்கிவிடும் அப்படின்னு சொல்லி இன்னொரு முறை இந்த சபை மூழ்கிடுச்சுன்னு சொன்னா இதனை காப்பாற்ற முடியாது. ஆகவே நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் இங்கே பேசுகிறதை பார்க்கிறோம். நீ எப்படியாவது உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன்ப்பா, நீ மனம் திரும்பிரு, மரித்தோரை விட்டு எழுந்திரு என்று இங்கே ஆண்டவர் பேசுகிறதை பார்க்கிறோம். அதனை தொடர்ந்து சொல்லுகிறார், இல்லைன்னா நான் திருடனை போல நான் வருவேன், உண்மையில வருவேன், நான் உண்மையில் வரும் வேலையை அறியாதிருப்பாய். Jesus Christ இந்த பூமியில வாழ்ந்தபோது கூட மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுல சொல்லும் பொழுது சொல்லுகிறார், திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கண்ணவி கண்ணமிட ஒட்டான் என்று அறியீர்கள் அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் என்று இயேசு பிரசங்கித்தார். அந்த காரியத்தை இங்கே படுத்துகிறதை பார்க்கிறோம். திருடனைப் போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய் என்று இங்கே ஆண்டவர் பேசுகிறார். ஆனாலும் தங்கள் ஆடைகளை அசுசிப்படுத்தாத சிலர் சர்தையிலும் உனக்குண்டு. இன்றைக்கு நம்ம நிறைய சபைகளை இவைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவங்கெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் அக அங்கேயும் ஆவிக்குரிய சத்தியங்களை கை கொண்டு தங்களை பரிசுத்தவான்களாக காத்து கொள்ளுகிறவர்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். எப்படின்னா எபிரேயரில் நம்ம பார்க்கிறோம், எபிரேயரில் பார்க்கிறோம் பன்னிரெண்டு பதினாலு, அதில் போல ஒன்று யோவான் மூன்று மூன்றில் நம்ம பார்த்தா கூட அங்கே எப்படி இருக்கிறாங்கன்னா, அவர்கள் மேல் இப் அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் அவன் எந்த சபையில் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நல்ல நம்பிக்கை வைத்திருக்கிறவன், அவர் அவர் நம்மை அவர் சந்திக்க வருகிற நேரத்தில் அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை நம்ம தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோங்கிற அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிற நம்பிக்கை உடையவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்ளுகிறான். எந்த சபையில இருந்தாலும் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவன் திருடனை போல வருவேன்னு சொல்லியிருக்கிறாரே, எப்போ வேணாலும் அவருடைய வருகை இருக்கலான்னு சொல்லி நினைக்கிற ஒவ்வொருவரும் சிலர், அதாவது நமக்கு பார்வையின்படி அல்ல, ஆண்டவரை பார்க்கிற விதத்தில் அவர்கள் அங்கே ஆவிக்குரிய நிலைமையில தங்களை சுத்திகரித்து கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதனால தான் ஆண்டவர் இங்கே சொல்றாரு, சிலர் தங்களுடைய வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத அக்கிரமத்துக்குள்ள பாவத்தில் அப்படியே விலகி வாழ்கிற ஜனங்கள் அங்கே இருக்கிறாங்க. அவர்களுக்கு நான் என்ன செய்வேன்னா, வெண்ணிற ஒரு ஆடையை, வெள்ளை ஆடையை தரித்து அவங்களை என்னோடு கூட நடக்க பண்ணுவேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்ணிற ஆடை தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவருடைய நாமத்தை அறிக்கை அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது என்று இங்கே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கே பயமுறுத்துகிறதற்கு சொல்றல ஆண்டவராகிய இயேசு உண்மையான விசுவாசிகள் பெயரை நான் அழித்து போடுவதில்லை என்று சொல்லி அவர் வாக்களிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இங்கே வாக்கு கொடுக்கிறார், ஜெயங்கொள்ளுகிறவர்களுக்கு நான் என்னுடைய பிதா முன்பாக நான் அவர்களை அறிக்கையிடுவேன். மத்தேயுவில் அவர் இந்த பூமியில் வாழ்ந்த போதும் இதே காரியத்தை தான் அவர்களுக்கு சொன்னார். மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இயேசு சொல்லும் பொழுது, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு கூட எழுந்து அங்கே ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக யோவானுக்கு தன்னை வெளிப்படுத்தி சத்தியத்தை பேசிக்கொண்டு ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்த இயேசு சொல்லுகிறார். அதே காரியத்தை தான் சொல்கிறாரு. யாரு என் பிதா முன்பாக அவருடைய தூதர் முன்பாக அவன் நாமத்தை நான் அறிக்கையிடுவேன் அப்படின்னு சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரை மற்றவர்கள் மத்தியில் நாம் கனப்படுத்துகிறவர்களாக, அவரை அறிக்கை பண்ணுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி காணப்பட்டோன்னு சொன்னால், மனுஷர் முன்பாக அவரை அறிக்கை பண்ணுனா, அவரை நம் பரலோகத்தில் இருக்கிற பிதா முன்பாக இயேசு நம்மை அறிக்கை பண்ணுகிற அந்த நாள் நமக்கு நிச்சயமாக வரும். அந்த நாளில் நம்ம மிகுந்த ஒரு சந்தோஷத்தோடு களிகூறுதலோடு கூட அந்த பரலோகத்தை அனு அனுபவிக்க முடியும். ஆகவே இந்த உலகத்தில் அசுத்தங்களுக்கு விலகி நம்ம சுத்திகரித்து கொண்டு அவருடைய வருகையை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், தூங்குகிற நம்ம விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாய் காணப்பட்டோம் என்று சொன்னால், நிச்சயமாக அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.